ஏன்?
ஏன்னா நீ கேக்குறது இல்ல, இங்க வாரு களி மாதிரி இந்த உண்டை கட்டி களி இருக்கும்ல அது மாதிரி இங்க வாரு சாப்பாடு மாதிரியே இருக்குது. ஒரு பருக்கை இதுல கண்டுபிடிக்க முடியுமா? எதுக்கு இப்படி ஆக்கி வச்சிருக்கிற?
அது என்னமோ நான் வேகாம போயிருன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி அப்புறம் நீங்கள் ஸ்கூல்னால் நீங்கள் கூட வராத இப்படி அங்கேயே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
நான் உண்டுன்னு போட்டு ஆக்கி வச்சுட்டு சரி கொள்ளு பருப்பு தானே நம்மளுக்கு பிடிக்கும், எதாக இருந்தாலும் வாய் கசக்குது சாப்பிடவே முடிய மாட்டேங்குதுன்ட்டு கொள்ளு பருப்பு போட்டு கடைஞ்சு அதுவும் நல்லா இல்லை, வேஸ்ட்டாக போய் கிடக்குது எல்லாம்.
ம் ஜோ சாமி, இங்க வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இத களி மாதிரி நானே புளி தவட்டி வச்சு கூட அது இப்படி இருக்கு.
நெவு நெவுன்னு அரிசியில் கழிக்கலான்னு எப்படியா?
இல்ல புளி தவட்டி வச்சோம்னா நைட்டு தடவி வச்சோம்னா காலையில விரைச்சு போயிரு. இது என்னன்னா புளி தடவி வச்சே இந்த லட்சணம்னா பாத்துக்கு, புளி தடவாம தான் இந்த லட்சணம்.
ஐயோ களியாட்டம் ஆயிடுச்சு. நானே அளவே தெரியல எனக்கு.
நேத்து செஞ்ச சாப்பாடு இது. சரி புளி தவட்டி வச்ச நைட்டு வந்து தோசை சுட்டுட்டோம். அப்புறம் காலையில இப்ப தாளிச்சுக்கலாம் தவட்டி வைக்கிறேன். சாப்பிட்ற களி மாதிரி வழுக்கிட்டு போகுது உள்ள. அதுக்கு வேற கரெக்டா கள்ளக்கொடை நிலக்கடலை சட்னி இருந்துச்சா களி திங்கிற மாதிரியே இருக்குது.
ஆ நிலக்கடலை ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து அதை வேவிச்சு அன்னைக்காட்டு தாளித்து சாப்பிடல சூப்பராக இருந்துச்சுன்ட்டு பார்த்தா அதை
நல்ல வேளை புளி கீது இதுக்கு அதிகமா போயிருந்தா சாப்பிடவே முடியல. லைட்டா இருந்தாலும்
பழைய கடலக்கொட்டை கிடக்குதுல்ல, அதை தொளிச்சு பண்ணாத அத்தனை கடலக்கொட்டை போட்டு இதை அரைச்சிக்கிற.
கடையில வாங்கிட்டு வந்த வேக வச்சு தாளிக்கிறதுக்கு அதை போட்டு அரைச்சிட்டேன்.
கடலக்காய் பழைய கடலக்காய் வேஸ்ட்டாக கிடக்குதுல்ல.
எங்க தொளிச்சு கொடுத்தாங்கன்னா ஆகு. நான் நேத்து தொளிக்கவே இல்லை. இந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டு பார்த்தா இது இப்படி இருக்குது. அப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டு சட்னி நிலக்கடலை சட்னி கொடுத்துட்டேன். அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரி சாப்பாட்டை கீழே போடக்கூடாதுல்ல, அப்படியே களியாட்டம் சாப்பிடு, என்ன பண்ணுறது.
நாங்க பாரு எப்ப செஞ்சாலும் இப்படிதான் நீ செய்யற. அளந்து ஊத்துறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நானே அளந்து ஊத்தி செய்ய சொல்லுவேன். முன்னாடியெல்லாம் குரணை அரிசி எடுப்ப, பழைய குரணை எடுக்கிறதுனால அளந்தே ஊத்த மாட்டோம்.
அதெல்லாம் கூட சூப்பராக அதையெல்லாம் கூட நான் பளபளன்னு ஆக்குவேன்.
அளந்தே அதுக்கு ஊத்தவே தேவையில்லை. எவ்வளவு ஊத்துனாலும் அது பளபளன்னு தான் இருக்கு. நல்லா வெந்திருக்கு. அதிகமா ஊத்துனாலும் பளபளன்னு தான் வரும். அந்த கும்முள் அளவு வச்சு ஊத்திக்குவா.
ஆனால் முக்கால்வாசி முழு அரிசி கிடக்குங்க, கொஞ்சம்தான் குருணை கிடக்கு. ஆனால் ரேட்டும் பாதி ரேட்டுங்க.
பொன்னி குருணை
இப்போ
அதுவே இப்ப 1000 ரூபா வந்துருச்சு.
அதை எடுக்கிறதையே விட்டுட்டோங்க. அது ஆனால் நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு விக்கல் வந்து முழுங்கவே முடியறதில்லைன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு எடுத்தோம். சரின்ட்டு அப்புறம் எங்களுக்கும் அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க அந்த குருணை அரிசி. இப்போ அதைய பாப்பா தான் வேண்டாம் முழுசாக எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி பாதி காசு
அது ஏன் வேண்டான்னு சொன்னேன் தெரியுங்களா? எனக்கு குருணை அரிசி பிடிக்கிறோம்பா, கல் அதிகமா வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் அதுக்குள்ள டைகர் வேற. அதுல கல் அதிகமா வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் கேட்டா அப்படிதான் வரும் அப்படிங்கிறாங்க. முன்னாடி எல்லாம் கல்லே வராது, ஏதாவது ஒண்ணுதான் வரும்.
ஒரு கல் கூட வராதுங்க. அப்படி ஒரு சூப்பராக இருக்குங்க அந்த குருணை, எல்லாருமே எடுப்பாங்க.
இப்ப கல் அதிகமா வருது. அப்புறம் இன்னொன்னு என்ன மாத்தி மாத்தி கொடுத்துட்றாங்க. அது வந்து பாறை மாதிரி ஆயிருது.
அது வேறு குரணை கொடுத்துட்றாங்க, 5000 20 குரணை கொடுத்துட்றாங்க. அது வந்து என்னடான்னா சோறு கொட்டை கொட்டையாகி போய்.
அதனால குரணையே வெறுத்து போச்சு எனக்கு. அதுல இருந்து எடுக்கிறது இல்ல. நானே பொன்னி அரிசிக்கு அளந்து ஊத்து அளந்து ஊத்துன்னு சொன்னா எப்ப செஞ்சாலும் நான் ஊர்ல இருந்து வரும்போது களி மாதிரி அது அளவான்னு செய்யறதுல அரை குக்கர் ஒரு குக்கர் ஆக்கி வச்சிடுறது.
நான் இவங்க ஊர்லேருந்து வந்தையும் சாப்பிடுவாங்க பசியோடு நினச்சிட்டு நான் ஆக்கிறது. ஆனால் அது வேகாத போயிட்டு என்ன பண்ணுறது, ரெண்டரை வாட்டுக்கு தண்ணி மோந்து மோந்து ஊற்றிடுறது.
இதுல கொடுமை பார்க்கணுங்க. ஒவ்வொரு டைம் எலுமிச்சம்பழ சாப்பாடு வேற இதை கிளறி வச்சிருது. ஐயோ,
அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, ஏதோ ஒன்று கொடுமை கொடுமை கொடுமைன்ட்டு இப்படி ஏதோ ஒன்று போட்டு வயிற்றுக்கு வயிற்று கொடுமை பெரிய கொடுமை இல்லை.
இது கரைச்சு குடிக்கிறதுக்கும் செட் ஆகாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு
அதுக்குன்னா
எங்க வீட்டுல புளி சாப்பாடு, நிலக்கடலை சட்னி, தோசை. உங்க வீட்டுல எல்லாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நீ ஊருக்கு 2 மாசத்துக்கு கட்டி பார்க்க கூடாது.
பசி.
ஒரு மாசமே லீவ் ஆயிடுச்சு குழந்தைங்களுக்கு.
ஆமாங்க நண்பர்களே, பசியின் கொடுமை தாங்க மாட்டாதீங்க. நான் போட்டு ஆக்கிங்க நேற்று அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
இப்படி ஆக்குனா அவ்வளவுதான், சாப்பாடே வெறுத்து போயிட மாட்டேங்குது.
என்னதான் பண்ணுறது.
வயசானவங்களுக்கு இந்த மாதிரி இருந்தா பிடிக்கும், நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாது.
எங்கள் அப்பாவுக்கு இப்படித்தான் பிடிக்குங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா கொஞ்சம் நல்லா செய்யணுங்க.
எங்க மாமனாருக்கும் இப்படித்தாங்கம்மா.
எங்கள் அம்மா பல் இருக்காது, இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா ப ப ப பருக்கு பருக்கி பருக்கு பருக்கியான்னு இல்லை, நல்லா இருக்கணுங்க, குழஞ்சி போயிடக்கூடாதுங்க. அம்மா அப்படி பார்த்து செய்.
எங்க மாமனாருக்கு இப்படி இருந்தா தான் பிடிக்கும். பெரியப்பாக்கு வித விதையா இருக்கணும்,
எங்கள் மச்சான்னா நீங்கள் கேட்டிங்கன்னா சிரி சிரின்னு சிரிப்பீங்க. பருக்கு பருக்கியாக அள்ளி இறச்சி அப்படியே பொறி மாதிரி கிடக்கணுங்க.
கொஞ்சம் கூட குழைய கூடாதுங்கிறது. பெரியமாலும் அப்படித்தான். இது இப்படி ஊத்தி வச்சுட்டியா தண்ணி இத்தனையா அப்படின்னு சொல்லி திட்டுவா. அப்படி கொஞ்சம் அதிகமா போயிட்டா
நானும் எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க நண்பர்களே. பசிக்கு ஒன்று ஏதோ ஒன்று இருந்தால் போதும். நான் அப்படி நினைக்கவே மாட்டேங்க. அப்பா வாட்டேங்க நான்.
எனக்கு வித விதையாம இருக்கக்கூடாது, கொல கொலன்னு கரெக்டா இருக்கணும்.
எங்கள் அப்பா மாதிரிங்க நான். எங்கள் அம்மாலும் கொஞ்சம் நல்லா நல்லா செய்யணும், குழஞ்சி போகக்கூடாதுன்னு நான் கரெக்டாக செஞ்சுருவாங்க எங்கள் அம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. இது வந்து ரீசேல் தான் வந்து பண்றேன்.
அந்த திருப்பூர்லேருந்து ஒருத்தர் வந்து எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. அவங்க அந்த ஃபோன் நம்பரை மறந்துட்டு இதில் சொல்லு, அவங்க மறுபடி ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு.
சாரீ நெய்யறவங்க வந்து எங்க அம்மா வந்து ஸ்கூல்ல பார்த்துட்டு நம்பர் கொடுத்துட்டு போனீங்களாமா. அந்த நம்பர் என்ன பேர் போட்டு பதிவு பண்ணேன்னு தெரியல.
பட்டு சீலையே நல்ல சீலையாகவே இருக்குங்க.
இரு, என்ன நேம் போட்டு பதிவு பண்ணாங்கன்னு தெரியல, மறந்துடுச்சாமா. நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லைன்னா எங்க அம்மாவுக்கு கால் பண்ணுங்க, நம்பர் இருந்துச்சுன்னா
ஆமாங்க, கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் உங்கள்கிட்ட இருக்குது, கால் பண்ணி சொல்லுங்கள் நண்பர்களே. ஏன்னா எனக்கு நிறைய நான் சேவ் பண்ணி வச்சிருந்தனால அது யார் பேர் என்னன்னே எனக்கு புரியலைங்க. எங்கள் பொண்ணு ஏம்மா அந்த நம்பரை கொடு, நம்ம நல்ல பட்டு சாரியாக இருந்தால், நல்ல பட்டு சாரியாக இருந்தால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்குறேன் அப்படிங்க.
போய் நேர்லயே பார்க்கலாம்.
சரி,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து சூரத்துல இருந்து அப்படியே நேரடியாக நம்மளுக்கு வந்து சாரீ வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கம்யூனிட்டி போஸ்ட் நேற்று நைட்டு போட்டிருப்பேன். அந்த சாரீ கலெக்ஷன் இதுலேயும் வந்து வீடியோ ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன், மெசேஜ் பண்ணுங்க. சாரீ வேணுன்னா வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ரேட் வந்து நான் சொல்கிறேன். சாரீ இதில் ஆட் பண்ணுறேன், பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நம்மளோட புது பிஸ்னஸ் அதுவும் போய் வாங்கணும், அதையும் கொண்டு அது ஒன்றும் போய் பார்க்கல.
அப்புறம் நைட்டி போய் நெய்கிற இடத்துலையே எட்டு வந்து பார்க்கவே இல்லையோ அதையே பாட்டு வந்துருந்துருக்கலாம் ஊருக்கு போனது.
ஞாயிற்றுக்கிழமை லீவு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த நைட்டி வேணா நான் கலெக்ஷன் கண்டிப்பாக இந்த காட்டன் நைட்டிங்க வருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்க.
இது நிறைய பேர் கமெண்ட்ல சொன்னீங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு.
சூப்பர் சூப்பராக தான் எங்கள் பாப்பா அங்கேயே தான் போய் வாங்குறாங்கங்க.
மற்ற பக்கம் வாங்குறது தான் நல்லா இருக்காது. அங்கே வாங்கின எல்லா நைட்டியுமே இது வரைக்குமே நான் வீடியோ போடும் போதெல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதனால தான் நான் சரி அங்கேயே போய் நம்ம எடுத்து வாங்கலாம். ஏன்னா இன்னும் ஈரோட்டில் ரொம்ப கம்மி ரேட்டில் கிடைக்கும். ஆனால்
காயத்ரிக்கே பிடிச்சிருந்துருக்குது அன்னைக்கு. நல்லா இருக்குதுக்கா நல்லா இருக்குதுக்கான்ட்டு இருக்கிறா.
ஆமாம், ஆனால் வந்து ஈரோட்டில் கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். இன்னும் நம்மளுக்கு எனக்கு வந்து நல்லா லாபம் கிடைக்கும். ஆனால் நைட்டி வந்து நல்லா இருக்காது.
தரமானதாக இருக்காது.
அதனால உங்களுக்கு எனக்கு வந்து லாபம் அதிகம் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நல்ல நைட்டியாக கலெக்ஷன் சூப்பராக காட்டன் நைட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கறக்காகவே நான் இங்கே எடுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன். நைட்டியும் நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வாங்கி சேல் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த சாரீ வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு வேணுங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்புக்கு வாங்க.
ஒரு நைட்டிக்கு 50 ரூபா இருந்தாலும் போது நல்லதாக விற்கணும், குவாலிட்டியானது அப்படின்னு எங்கள் பொண்ணு சொல்லிகிட்டு இருக்குதுங்க நண்பர்களே. உங்களுக்கு காட்டன் நைட்டி ரொம்ப ரொம்ப நல்ல நைட்டியாக நெய்கிற இடத்துலையே போயிங்க.
ஈரோடு மார்க்கெட்டெல்லாம் போனோம்னா சீப் ரேட்டில் கிடைக்கும் காட்டன் நைட்டி. ஆனால் அது அந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் எல்லாம் நல்லா இருக்காது.
அதெல்லாம் பழசுங்க பழசுங்க, ஸ்டாக் வச்சுருக்கிறது.
புதுசும் இருக்கும், ஆனால் ஸ்டிச்சிங் நல்லா இருக்காது, கிளாத் அந்த அளவுக்கு இருக்காது. இது எடுத்தீங்கன்னா சாயம் போகாது துளி கூட.
உனக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு 6 மாதம் கூட வரலையில, அப்படி நான் நெவுந்து நெவுந்து கிழிஞ்சு போச்சுல்ல.
அதுதாம்மா ரேட்டை பொறுத்து இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை அங்கே.
ம்
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்த நைட்டி எல்லாமே நீங்கள் கமெண்ட்ல சூப்பர்க்கா இந்த நைட்டி எங்கே எடுத்தீங்கன்னு கேட்டிருக்கிறீங்க முதல் ஆரம்பத்திலிருந்தே. சாயம் போகாது, நல்லா திக்காமல் இருக்கும். அதனால தான்.
ஆமாங்க, நான் நெய்கிற இடத்துலைங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சரிங்க நண்பர்களே,
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரிங்க நண்பர்களே.
பாய். சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
வணக்கம் வணக்கம்.
பாய்.